நிறைய மக்கள் முதல் முதலாக நாம நம்மளுடைய ஜமாத்து சார்பாக அந்த களத்திலே இறங்கும் பொழுது அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் அனைத்து மக்களுக்கும் சிறந்த ஒரு வழிகாட்டுதல்களையும் அவர்களை காப்பாற்றி நமது ம மர்க்கஸிலே நிறைய மக்களை என்ன செய்கிறோம், தங்க வைத்தோம். அப்போ இப்படியான செயல் திட்டங்களை எல்லாம் ஒவ்வொருவர்களும் கவனித்து அதை பார்த்து அவர்கள் செய்யக்கூடிய வண்ணமாக அமைந்திருக்கிறது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம்மளுக்கு சொல்லக்கூடிய செய்திகளும் அதுதான். அவன் சொல்லும் பொழுது நம்மளுக்கு இந்த மார்க்கத்தினுடைய சட்டத்திட்டங்களை இறைவன் சொல்லும் பொழுதும் அவனுடைய அடிப்படை நோக்கத்தை நாம் அறிந்து கொண்டும் அதனுடைய செயலுக்கு நாம முன் வருகிறோம். ஒவ்வொருவர்களுமே இந்த ஜமாத்தில் பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுடைய செயல்பாடுகளும் அதுதான். என்ன செயல்பாடு என்று சொன்னால், நாளை மறுமையிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் உயர்ந்தமான, அதாவது யார் முதல் முதல் செய்யக்கூடிய அந்த நற்காரியத்துக்கு, அந்த போட்டி போட்டு செய்யக்கூடிய அந்த நற்காரியத்துக்கு அல்லாஹ் என்ன செய்கிறான், அதனுடைய நன்மையை வாரி வழங்குகிறான். அதனுடைய நோக்கமாகவே நாம் என்ன செய்கிறோம், அந்த பணியில இறங்குகின்றோம். அப்போ அந்த ஒவ்வொரு செயல் திட்டத்திலையுமே நம்மளுடைய ஜமாத்தினுடைய விழிப்பு என்பது இறைவனிடத்தில் பெறக்கூடிய நற்கூலிக்காக நாம செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னா மாணவர்கள், இந்த மாணவர்களை ஒன்றிணைத்து அவர்களுடைய கல்வி திட்டத்திற்காக, அந்த கல்வியினுடைய அடிப்படை நோக்கத்துக்காக நமது ஜமாத்து ஜமாத் சார்பாக மாணவர் அணி என்ற ஒன்றை உருவாக்குகிறோம். அந்த மாணவர் அணி மூலமாக ஒன்று திரட்டி பசங்களுக்கு அவங்களுடைய கல்வி திறனை ஆய்வு செய்து அவங்களுடைய படிப்பு திறனை உயர்த்தும் வண்ணமாக, அவங்களுடைய வேலை வாய்ப்புகள் உயர்த்தும் வண்ணமாக இப்படி பல்வேறு விதமான திட்டங்களை இந்த மாணவர் அணி செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் மருத்துவர் அணி. மருத்துவர் அணி என்ற இந்த மிகப்பெரிய ஒரு செயல் திட்டம் ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அன்றாடம் இன்றைக்கு ஆக்சிடென்ட் ஆகுறாங்க, அவங்களுக்கு ரத்தம் தேவைப்படுது, திடீர்னு ஹார்ட் ஆப்ரேஷன் நடக்குது, அதுக்கு ரத்தம் தேவைப்படுகிறது. இப்படி பல்வேறு சூழ்நிலையில் ரத்தம் அவசரமாக தேவைப்படும் காரணத்தினால் அந்த ரத்தத்தை நாம் என்ன செய்கிறோம், அவர்களை கொடை கொடையாளர்களை அழைத்து கொண்டு நாங்கள் நம்ம வந்து அங்கே ந நடைமுறைப்படுத்துகிறோம். அப்போ இப்படியான ஒவ்வொரு செயல் திட்டத்தையும் நீங்கள் பாருங்க, உற்று பார்த்தோம்னு சொன்னால் நம்மளுடைய நடவடிக்கை முதலாக இருக்கும். அந்த முதலில் இருக்கக்கூடிய வண்ணத்தில் இன்னைக்கு இந்த இரத்த தானத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னா அனைத்து மக்களும் என்ன செய்றாங்க, இதுக்கு முன் வந்து அதனுடைய செயல் திட்டத்தை அவர்கள் அறிந்தவர்களாக இன்றைக்கு போட்டி போட்டு செய்யக்கூடிய ஒரு தன்மை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று வரையும் நம்மளுடைய ஜமாத்தை பொறுத்த வரைக்கும் அனைத்து இடங்களிலும் இந்த இரத்த தானம் மருத்துவ செயல் திட்டத்தில் இரத்த தானம் மாத்திரம் கிடையாது, ஒவ்வொரு கிளை ரீதியாக மருத்துவ முகாம் நடத்தப்படுகிறது. பேரிடர் காலத்தில் ரொம்ப சிரமப்படுறாங்க, உட உடம்பு சரியில்லை சிறு குழந்தைகளுக்கு என்று வரும் பொழுது அதை கருத்தில் வைத்துக்கொண்டு நம்மளுடைய ஜமாத்தினுடைய ஒவ்வொரு கிளைகளும் அதற்கான முயற்சிகளை எடுக்கிறார்கள். மருத்துவர் அணி செயல் திட்டத்தில் குழந்தைகளுக்கான நலன் பெறுவதற்காக மருத்துவ முகாம், குழந்தைகளுக்கான மருத்துவ முகாம் என்று நடைபெறுகிறது. அதே போல கண் மருத்துவ முகாம் என்றும் நடைபெறுகிறது. இப்படி ஒவ்வொரு க கட்டத்திலையும் மக்களை உணர்ந்தவர்களாக நம்மளுடைய பணிகளை நாம் என்ன செய்கிறோம், அதிகமாகவே செய்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இப்படியான நோக்கத்தில் தான் நம்மளுடைய வெற்றியும் நம்மளுடைய செயல் திட்டங்களும் அதிக அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அல்லாஹ்வுடைய வெற்றி நம்மளுக்கு இருக்கிறது. இதே போல ஏழைகள் ஏழைகளாக இருக்கக்கூடிய மக்களை நம்மளுடைய ஜமாத்தினுடைய கிளைகள் ஒவ்வொரு ஒவ்வொருவர்களும் அதை அறிந்த உடனே உடனே என்ன செய்றாங்க, அவங்களுக்கான உணவுகளை தயார் செய்கிறாங்க. உணவுகளை தயார் செய்து அந்த உணவை என்ன செய்றாங்க, மக்களிடத்துல கொண்டு போய் விநியோகம் செய்கிறாங்க. அது மாத்திரம் இல்லாம மிக எளிமையில கஷ்டப்படக்கூடிய ஒவ்வொருவர்களுக்கும் அரிசி, பருப்பு இந்த மாதிரியான வகையான ஒவ்வொன்றையும் என்ன செய்றாங்க, அதை கலெக்ட் பண்ணி அவங்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க. இப்படியான அற்புதமான அழகான பணிகளை எல்லாம் இந்த தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தினுடைய ஒவ்வொரு நிர்வாகிகளும் ஒவ்வொரு செயல் திட்டங்களை உருவாக்கி மக்களை அழைத்து அதற்கான செயல்முறைகளை என்ன செய்றாங்க, இன்று வரையும் செய்து கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எதற்காக செய்கிறோம் என்று சொன்னா, நாளை மறுமையிலே அல்லாஹ் நம்மளிடத்தில் ஒவ்வொரு இடத்திலும் விசாரணை வைத்திருக்கிறார். உங்களை உங்கள் நாம தொழுகை விடயத்தில் விசாரணை, நாம குடும்பத்தில் இருந்தோம்னா குடும்பத்தை பற்றி விசாரணை, இந்த ஊருக்கு நலன் செய்யக்கூடிய அந்த தன்மையிலே அல்லாஹ்விடத்தில் விசாரணை, இப்படி ஒவ்வொரு பொறுப்புல இருக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் நம்மளிடத்தில் விசாரணையாக வைப்பான். நீ இந்த உலகத்துல உனக்கு தெரிஞ்ச நபர் சிரமப்பட்டு இருந்தானே, கஷ்டப்பட்டு இருந்தானே, அவனுக்கு நீ உதவி செய்தியா என்று அல்லாஹ் நம்மளிடத்தில் கேள்வியாக வைப்பான். அந்த நோக்கத்தை உணர்ந்தவர்களாக நம்மளுடைய ஜமாத்தும் அதனுடைய திட்டத்தை சரியான வகுத்து நம்மளை நேரான இந்த மார்க்கத்தில் முழுமையாக வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். அப்ப இப்படியான நலத்திட்டங்கள் அதிகமான ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் கல்வி திறன்ல அந்த பிள்ளைங்களுக்கு கல்வி உதவி செய்கிறது, இது போன்ற மருத்துவ உதவி செய்கிறது, இது போல பல்வேறு விதமான பணிகளை நம்மளுடைய ஜமாத்து மூலமாக இன்று வரையும் செய்து கொண்டு இருக்கிறோம். அப்ப இந்த பணிகளின் மூலமாக நாம என்னத்தை அடைகிறோம் என்று சொன்னா, வெறுமன மக்களுடைய பணி மாத்திரம் இல்லாம மார்க்கம் சம்பந்தமான ஒவ்வொரு செயல் திட்டங்களையும் அந்தந்த சமயத்தில் அல்லாஹ்வுக்கு இணையாக கற்பிக்கக்கூடிய ஒரு காரியம் நடக்கிறது என்று சொன்னா அந்த காரியத்துக்கு ஏற்ப என்ன செய்வோம், அதுல கொண்டு அங்க அந்த மார்க்க சொற்பொழிவை அந்த இடத்துல வைப்போம். இப்படியான பல்வேறு நலன் திட்டங்கள், மார்க்க திட்டங்கள், சமுதாய பணிகள் இது அனைத்தையுமே நம்மளுடைய ஜமாத் மூலமாக மக்களுக்கு செய்து கொண்டு இருக்கிறோம். இதுல எந்த ஒரு பாரபட்சமும் புகழுக்காகவும் பேருக்காகவும் எதுக்காகவும் நாம செய்யல. அல்லாஹ்விடத்தில் நன்மை பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கம்தான். அந்த நோக்கத்தின் மூலமாக நாளை மறுமையிலே அல்லாஹ் உயர்ந்தரமான, அதாவது வலது சாரார் இடது சாரார் என்று இரண்டு பிரிவுகளாக நாம பிரித்து அவர்களை முதல் சாராகவே நாம வைத்திருப்போம். அவர்கள் யார் என்று சொன்னால் அலங்கரிக்கப்பட்டிருக்க கட்டிலில் அமர்ந்திருப்பார்கள். யார் அவர்கள்? முதல் முதல் செய்யக்கூடிய நற்காரியங்கள், மார்க்க விஷயமாக இருந்தாலும் சமுதாய விஷயமாக இருந்தாலும் அனைத்து காரியங்களும் அவர்கள் முன்மாதிரியாக இருந்து செயல்பட்டு அவர்கள் மரணித்து இறைவனிடத்தில் நாளை மறுமையில் இருக்கும் பொழுது உயர்தரமான அந்த அலங்கரிக்கப்பட்ட கட்டிலில் அமைந்திருப்பார்கள். அப்ப அந்த பாக்கியத்தை நாம ஒவ்வொருவர்களும் பயணிக்க வேண்டும். அதன் மூலமாக நம் ஜமாத்து செய்யக்கூடிய அனைத்து பணிவுகளிலும் உங்களால் முடிந்த அளவு நீங்களும் அதிலே ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் இந்த ஏகத்துவ சத்திய கொள்கையை வழங்கியிருக்கிறான். அதன் அடிப்படையாக நாம் செய்யக்கூடிய பணிவுகளை அனைத்தும் இறைவனை சார்ந்து இருக்கிறது. அந்த இறை சார்ந்ததை பற்றி நாம அல்லாஹ்வுக்கு அதிக அதிகமாக நன்றி செலுத்தக்கூடிய மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிய வேண்டும் என்று கூறியவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.